அனைவருக்கும் வணக்கம். உங்களால் வெற்றி பெற்று வேலைக்கு செல்ல முடியும் என்கின்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா தேர்வு எப்பொழுது வந்தாலும் அந்த தேர்வினை நல்ல முறையில் எதிர்கொண்டு நீங்கள் அனைவரும் அரசு பள்ளி முதுகலை ஆசிரியர் ஆக முடியும். அதற்கு என்னுடைய சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். நான் சென்ற ஆண்டு இறுதியிலிருந்து தொடர்ந்து உங்ககிட்ட சொன்னது, கண்டிப்பாக ஒரு பிஜிடிஆர்பி வந்து நிச்சயமாக நடத்தி ஒரு அப்பாயின்மெண்ட் வந்து கண்டிப்பாக கொடுத்துருவாங்க, எல்லாருமே நம்பிக்கையோடு தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். அதே போல் புதிய பாடத்திட்டம் வெளியிடும்போது கூட இந்த வாய்ப்பினை உங்களுக்கான வாய்ப்பாக எடுத்துக்கொண்டு வரவிருக்கக்கூடிய முதுகலை ஆசிரியர் தேர்வினை சிறப்பான முறையில் தேர்வெழுதி நீங்கள் எல்லாருமே பிஜி அசிஸ்டன்ட் ஆகணும் அப்படிங்கிறது என்னுடைய விருப்பம். நிச்சயமாக ஆக முடியும். நம்பிக்கையோடு தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருங்க நான் தொடர்ந்து சொன்னேன். அதே போன்று இன்று தமிழ்நாடு அரசு பட்ஜெட் தாக்கல் செய்ய இருந்தாங்க. நம்ம எல்லாம் எதிர்பார்த்தோம். காரணம், அடுத்த ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற உள்ளது. அதனால கண்டிப்பாக ஏதாவது ஒரு அறிவிப்பு வந்து நமக்கு நிச்சயமாக இருக்கும்னு எதிர்பார்த்தோம். அதே போன்று அப்படி அறிவிப்பில் எதுவும் கொடுக்கலனாலும் கூட துறை ரீதியான மானிய கோரிக்கை விவாதத்தின் போது இந்த புதிய பணி நியமனங்கள் தொடர்பாக ஏதோ ஒரு விளக்கம் கிடைக்கும் நம்ம எதிர்பார்த்தோம். ஆனால் நம்மளாம் எதிர்பார்த்தபடி இன்று மாண்புமிகு தமிழ்நாடு நிதியமைச்சர் அவர்கள் சட்டப்பேரவையில் தெளிவான ஒரு விளக்கத்தை வந்து கொடுத்துருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு இருபத்தாறு இந்த நிதியாண்டில் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தோரு முதுகலை ஆசிரியர் பணியிடங்கள் நேரடி நியமனம் மூலமாக நிரப்பப்படும். அதுவும் ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலமாக கூடிய விரைவில் அதற்கான அறிவிப்பை வந்து வெளியிடுவோம்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது கண்டிப்பாக. ஏன்னா இதை தான் வந்து ஒரு நீண்ட வருடங்களாக கூட நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப எதிர்பார்ப்போடு இருந்தோம். கண்டிப்பாக ஒரு அப்பாயின்மெண்ட் வந்து பிஜியில் கொடுக்கணும்னு சொல்லி நம்மளாம் எதிர்பார்த்தோம். நம்ம எதிர்பார்த்தபடி அவங்க வந்து பிஜிக்கான நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. அது வந்து எப்போ போஸ்டிங் போடுவாங்க, அதுக்குள்ளே வேறு விதமாக நிறைய பேர்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதெல்லாம் நீங்கள் எதுவும் பொருட்படுத்த வேண்டாம். ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளார உங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் வந்து கொடுத்துருவாங்க. ஏன்னா நாங்கள் வந்து நாங்கள் அந்த தேர்ச்சி பெற்று வரக்கூடிய டைமில் பார்த்தீங்கன்னா ரெண்டரை மாதத்துக்குள்ளாரே தேர்வு முடிந்து ரெண்டரை மாதத்திலே நாங்கள்லாம் ஸ்கூலில் ஜாயின் பண்ணோம். அப்படிங்கிற பட்சத்தில் வேறு எதை பற்றியும் யோசிக்காதீங்க. இப்போ கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இதை விட்டுட்டோம்னா இதன் பிறகுலாம் முதுகலை ஆசிரியர் தேர்வு எப்போ வரும்னு நம்மளால் உறுதியாக சொல்ல முடியாது. காலி பணியிடங்கள் என்றைக்குமே இப்போ இந்த வேக்கன்சி வந்து ஃபில் பண்ணிட்டாங்கன்னா இதுக்கப்புறம் வந்து காலியிடங்கள் வந்து மிக குறைவாயிடும். சரிங்களா? அடுத்து வந்து ப்ரொமோஷன் கொடுத்துட்டாங்கன்னா காலியிடங்கள் வந்து குறைவாக போயிடும். தேர்வு எப்போ வரும்னு நமக்கு தெரியாது. அதை பற்றிலாம் நம்ம யோசிக்க வேணாம். நம்ம எல்லாருமே வரவிருக்கக்கூடிய இந்த முதுகலை ஆசிரியர் தேர்வில் நம்மளுடைய இலக்கை வந்து அடைய தான் போகிறோம். நம்பிக்கையோடு படிங்க. எல்லாராலுமே வெற்றி இலக்கை வந்து அடைய முடியும். கான்ஃபிடென்ட் வந்து கண்டிப்பாக வரணும். எல்லாரும் ஆரம்பிக்கிறதுல தான் கொஞ்சம் வந்து சுணக்கம் இருக்கும். ஒன்ஸ் வந்து நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. உங்களுக்குள்ளார ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் வேணும். அதே போல் நம்ம இந்த முறை வேலைக்கு போயிடுவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து உங்களுக்குள்ளார இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம தொடர்ந்து நல்லா படிச்சுக்கிட்டே இருப்போம். சரிங்களா? அந்த புதிய பாடத்திட்டத்தில் நம்ம தயாராகிறதுக்கு கொஞ்சம் குறிப்பிட்ட கால அவகாசம் வந்து தேவைப்படும். அதனால் இனியும் அலட்சியப்படுத்தாமல் புதிய பாடத்திட்டத்துக்கான அந்த சிலபஸை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து யூனிட் வைஸ் உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அந்த யூனிட்லேருந்து தயவுசெய்து ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருங்க. வேறு எதை பற்றியும் யோசிக்காதீங்க. அதுக்குள்ளார காலி இடங்கள் வந்து இவ்வளவு தான் கொடுத்துருக்காங்க, நம்ம மேஜருக்கு எவ்வளோ வரப்போகுது, கேட்டகரிக்கு எவ்வளோ வரப்போகுது, இதெல்லாம் தயவுசெய்து யோசிக்காதீங்க. காலி இடங்களை பற்றி நீங்கள் ஒரு பொருட்படுத்த வேணாம். நமக்கு வந்து தேர்வு வரணும் அப்படின்னு தான் எதிர்பார்த்தோம். நம்மளுடைய இலக்கு நம்ம மாநில அளவில் வந்து கண்டிப்பாக ஜென்ரல் டென்னில் தான் இடம் பிடிக்க போகிறோம். நம்ம அந்த அளவுக்கு தான் நம்மளோட ஹார்ட் ஒர்க் செய்ய போகிறோம். நம்மளுடைய இலக்கு மதிப்பெண்கள் அல்ல, வேலைக்கு போகணும், அதுதான் வந்து நம்மளுடைய இலக்கு. அதனால் ஒரு வாய்ப்பு கிடைக்க போகுதுங்கிறது நல்லா தெரிஞ்சிருச்சு. அதனால் இனியும் காலதாமதப்படுத்தாமல் தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருக்கணும். ஒரு குறிப்பிட்ட கால அவகாசம் வச்சு படிக்கணும். இப்போ ஒரு யூனிட் அப்படின்னா மூணு நாட்கள் பிளான் பண்ணுறோம் அப்படின்னா அந்த மூன்று நாட்களுக்குள்ளார முடிப்பதற்கான முயற்சிகளை வந்து ஈடுபடணும். அதை விட்டுட்டு நோட்டிஃபிகேஷன் வரட்டும் அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லி அலட்சியப்படுத்தாதீங்க. நீங்களாவே ஒரு ஷெட்யூல் பண்ணி படிக்க ஆரம்பிச்சிருங்க. இந்த நியூ சிலபஸ் வந்து ரொம்ப ஹார்டாக தான் இருக்கும். உங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே வந்து ஹார்டு தான். புதிதாக தான், உங்களுக்கு மட்டும் புதிதல்ல. புதிய பாடத்திட்டத்தின்படி நடக்கக்கூடிய முதல் தேர்வு இதுதான். அப்போ எல்லாருடைய மைண்ட் செட் அப்படி தான் இருக்கும். அதனால் நீங்கள் அதை பற்றிலாம் யோசிக்காதீங்க. கண்டிப்பாக முடியும். மேஜர் வந்து நம்மளுடைய மேஜரில் நம்ம நிச்சயமாக நல்ல மார்க் எடுக்க முடியும். அதே போல் எஜுகேஷன், சைக்காலஜி, ஜிகே அந்த பார்ட்டும் வந்து நம்ம அந்த நூற்றி பத்து ப்ளஸ் நாற்பது நமக்கு இந்த நூற்றி ஐம்பதுமே மிக முக்கியமானது தான். அதே போன்று தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுமே நம்மளால் ஈஸியாக கிளியர் பண்ண முடியும். அதனால் எல்லாருமே ஒரு கான்ஃபிடென்ட் உங்களுக்குள்ளார வர வச்சிங்க. முதல்ல படிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த எக்ஸாமில் நமக்குன்னு ஒரு போஸ்ட் நிச்சயமாக உண்டு, அவ்வளவுதான். அந்த ஒரு எய்ம் மட்டும் அந்த உங்கள் மனசுக்குள்ளார அது மட்டும் இருக்கணும். இன்னும் நம்ம படிச்சுக்கிட்டே இருக்கணும். நம்மளோட இலக்கு ஜென்ரல் டர்னில் வேலைக்கு போகணும். நம்ம ஸ்டேட் ஃபஸ்ட்டு எடுக்க முடியும். உங்களால் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். நிறைய தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருக்கணும். ரிப்பீட் ரிவிஷன் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நிறைய தேடல் இருக்கணும். இது வந்து போதும்னு மட்டும் நம்ம நினச்சிடக்கூடாது. ஒரு குறிப்பு இன்னும் டைம் கிடைச்சதுன்னா நல்லது நினச்சிட்டு இன்னொரு டைம் ரிவை ரிவைஸ் பண்ணுங்கள். நம்மளுக்கு மார்க்கு நம்ம உனக்கு நீங்கள் மீண்டும் மீண்டும் ரிவைஸ் பண்ண ரிவைஸ் பண்ண ஒவ்வொரு மார்க்கு நமக்கு அதிகமாகிட்டே போயிட்டுருக்கும். சரிங்களா? அதனால் இப்போ கிடைக்க இருக்கக்கூடிய இந்த முதுகலை ஆசிரியர் தேர்விற்கான வாய்ப்பினை சரியான முறையில் நீங்கள் எல்லாருமே பயன்படுத்திப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக இனிமேல் திறந்து தினந்தோறும் வந்து தொடர்ந்து உங்களுக்கு வந்து பிஜிடிஆர்பிக்கான மோட்டிவேஷன் வந்து கொடுப்போம். அதே போன்று இப்போ எல்லாருமே எப்பொழுது வந்து நோட்டிஃபிகேஷன் வெளியிடுவாங்க அதே மாதிரி தான் நிறைய பேர் கேட்குறாங்க. இப்போ இதை மாதிரி இன்றைக்கி அறிவிப்பு வந்துச்சு, வந்தும் கூட எப்போ நோட்டிஃபிகேஷன் விடுவாங்க, இது என்ன அடுத்த ஆண்டு தான் வருமா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்க ஆரம்பிச்சாங்க. தயவு செய்து எதையும் யோசிக்காதீங்க. கரெக்டான டைமில் நமக்கு நோட்டிஃபிகேஷன் வரத்தான் போகுது, தேர்வு நடைபெற போகுது, போஸ்டிங்கும் கொடுக்க போகிறாங்க. நம்பிக்கையோடு படிங்க. இருக்கிற நாட்கள் வந்து போதும். அதுக்குள்ளே உடனே இந்த குறிப்பிட்ட நாட்களுக்குள்ளே படிக்க முடியுமா இந்த கேள்வி இந்த நமக்குள்ளார எதுவுமே எழக்கூடாது. நம்மளால் எல்லாமே முடியும். எவ்வளவு நாட்கள் இருந்தாலும் நம்மளால் நல்லா ப்ரிப்பேர் பண்ணி நம்மளுடைய இலக்கை வந்து அடைய முடியும். அதனால் நம்பிக்கையோடு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நானும் என்னால் முடிஞ்ச சப்போர்ட் வந்து உங்களுக்கு தொடர்ந்து கொடுப்பேன். ஏன்னா நம்ம படிச்சுட்டு இருக்க டைமில் யாராவது ஒருத்தவங்களாவது உங்களால் படிக்க முடியும், நீங்கள் படித்து வேலைக்கு வர முடியும், நல்லா படிங்கன்னு சொல்லுவாங்க. யாராவது சொல்லுவாங்களான்னு எதிர்பார்ப்போம். யாரும் சொல்ல மாட்டாங்க. நம்மளை டிமோட்டிவேட் பண்ணுறதுக்கு தான் நிறைய பேர் ஆள் இருப்பாங்க. இல்லை இது வேறு விதமாக கூட சொல்லுவாங்க, இந்த மணி கொடுத்து போயிடுவாங்க, அதெல்லாம் வந்து துளி கூட நம்பாதீங்க, தயவுசெய்து நான் சொல்கிறேன். எந்த ரீசனுமே கிடையாது. உங்களால் இந்த எக்ஸாமில் படித்து பாஸ் பண்ண முடியாது, வேக்கண்ட் கம்மியாக இருக்குது, அதெல்லாம் எதையும் யோசிக்காதீங்க. நிறைய பேர் எவ்வளோ இக்கட்டான சூழ்நிலை இருந்து கூட தேர்ச்சி பெற்று எல்லாம் டாப் ஸ்டேட் லெவலில் ரேங்க் எடுத்திருக்காங்க. சரிங்களா? உங்களாலேயும் முடியும். இந்த வரவிருக்கக்கூடிய முதுகலை ஆசிரியர் தேர்வினை சிறப்பான முறையில் பயன்படுத்தி கொண்டு நீங்கள் அனைவரும் முதுகலை ஆசிரியர் ஆவதற்கு என்னுடைய சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். சேர்ந்து பயணிப்போம். நன்றி.